அசிங்கப்பட்ட ஏமாத்தப்பட்ட அப்படின்னு நிறைய பேர் கஷ்டப்படுறீங்கல்ல. வாழ்க்கையில் அசிங்கப்படணுங்க, ஏமாத்தவும் படணும். அசிங்கப்பட்டாதான் நம்ம யாரெல்லாம் பெரிய ஆள் அப்படின்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். யாரையெல்லாம் ஆஹா ஓஹோ அப்படின்னெல்லாம் தூக்கி வச்சு பார்க்குறோமோ அவங்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்றதும் நமக்கு புரிய வரும். நமக்குள்ள எவ்வளோ திறமைகளும் எவ்வளோ சக்திகள் இருக்கணும், எவ்வளோ சிந்தனைகள் நமக்குள்ள இருக்கு அப்படின்றத நம்ம அசிங்கப்பட்ட பிறகுதாங்க நமக்கே தெரிய வருது. தெரிய வரும் பொழுதுதான் நம்மளை வேற ஒரு மனுஷனா உருவாக்கி வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போகுங்க. ஏமாத்தப்பட்டீங்கனாலோ அசிங்கப்பட்டீங்கனாலோ நல்லது தாங்க. ஏதோ ஒரு பெருசா உங்க வாழ்க்கையில வருவீங்க அப்படின்னு அர்த்தங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும்.
எப்பவுமே மறக்காம இருக்கிற அன்பு அழகானது. என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருக்கும் அன்பு ஆழமானது.
உனக்கு உண்மையா இருக்க இதயத்தோடு விளையாடாத. அது திரும்ப விளையாடுச்சுன்னா உன்னால தாங்கவும் முடியாது, உன்னால தூங்கவும் முடியாது.
பெற்றவங்களுக்கு காசு பணம் செலவு பண்ண யோசிக்காதீங்க. நாம் எதுவுமே கொண்டு வராமல் பிறக்கும் பொழுது நம்ம கொண்டாடியவங்க அவங்க மட்டும்தான். ஆயிரம் முறை உன்னை நினைக்கும் என் இதயத்துக்கு ஒரே ஒரு கவலைதான், என்னை ஒரு முறை நினைப்பாயா என்று.
இங்க நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட நீங்க எப்ப கீழே விழுவீங்க அப்படின்னு காத்துட்டு இருக்கவங்க தான் அதிகம். ஸோ அதுக்கான சான்ஸை அவங்களுக்கு என்னைக்குமே கொடுத்துறாதீங்க.
உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள்.
எவ்வளவுதான் வலிகள் இருந்தாலும் வலிகளே இல்லாதது போல் நடித்து வாழ்பவள் தான் பெண். எண்ணங்களுக்கு சக்தி இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இருக்குங்க. எண்ணங்கள் தான் வாழ்க்கை. நல்ல எண்ணங்கள் அதற்கான நோக்கத்தை உருவாக்கும், கெட்ட எண்ணங்கள் அதற்கான நோக்கத்தை உருவாக்கும். நாம எந்த எண்ணத்துல எந்த விஷயம் செய்தாலும் அதுதாங்க நடக்கும். எந்த விஷயத்தை எப்படி நினைச்சு செய்கிறோமோ அது மட்டும்தாங்க நடக்கும்.